Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜயோடைய பர்த்டே, 50th birthday, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். 50 வயதில் இத்தனை கோடி சொத்துக்களுடைய அதிபதியாக உள்ளாரா தளபதி விஜயனுடைய வியக்க வைக்கும் நெட் வர்த் உடைய விவரம் தான் நான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் விஜய் இன்று தனது 50வது பிறந்த நாளை கொண்டாடி வரும் நிலையில் அவருடைய சொத்து மதிப்பு குறித்து இந்த தொகுப்பில் தான் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் பாடகி சோபா தம்பதிக்கு மகனாக சென்னையில் ஜூன் 22ஆம் தேதி 1974ஆம் ஆண்டு பிறந்த ஜோசப் விஜய் தான் இன்று ரசிகர்கள் இடையில் தளபதியாக கொண்டாடி வரும் விஜய். அப்பாவின் இயக்கத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்க தொடங்கிய விஜய் சினிமா தான் எதிர்காலம் என்று அப்போதே முடிவு செய்துவிட்டார். நடிக்கும் ஆர்வத்தால் கல்லூரி படிப்பையும் பாதியிலேயே கைவிட்டார் விஜய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தாயார் சோபா திரைக்கதை எழுத தந்தை சந்திரசேகரின் இயக்கத்தில் நாளைய தீர்ப்பு என்கிற படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார் விஜய். அந்த தலைப்புக்கு ஏற்ப இப்போதைய உயரத்தை விஜய் எட்டுவார் என்று யாரும் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். விஜயின் ஆரம்ப கால சினிமா வளர்ச்சிக்கு அவரின் தந்தை எஸ்.ஏ.சி தான் காரணம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. முதல் படத்து மூலம் எதிர்பார்த்த வரவேற்பு கிடைக்காத விஜய்க்கு பட்டி தொட்டியெல்லாம் அறிமுகம் கிடைத்திட வேண்டும் என அவர் எடுத்த புத்திசாலித்தனம்தான் இந்த விஜயகாந்த் உடன் விஜயை இணைத்து அவர் இயக்கிய செந்தூரபாண்டி திரைப்படம். அப்படத்தில் மூலம் அவங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி விஜய் பார்த்திங்கன்னா கிராம மக்களுக்குள்ளும் ஊடுருவி இருந்தாங்க. 4 ஃபைட் 5 பாட்டு என்ற ஒரு ஃபார்முலா வளையத்துக்குள் சாதாரண ஹீரோவாக தான் வலம் வந்த விஜயை இப்போது 1996ஆம் ஆண்டு வெளியான பூவே உனக்காக படத்தில் மூலம் வெளியே கொண்டு வந்தார் இயக்குனர் விக்ரமன். 1998இல் சங்கிலி முருகன் தயாரிப்பில் பாசில் இயக்கத்தில் வெளிவந்த காதலுக்கு மரியாதை திரைப்படம் மூலம் தமிழ் மக்கள் விஜயை தங்கள் வீட்டு செல்லப்பிள்ளையாக கொண்டாட தொடங்கினர். இப்படி சினிமாவில் மளமளவென வளர்ந்து வந்தபோதே கடந்த 1999ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி குடும்பத்தினர் சம்மதத்தோடு தன்னுடைய காதலி சங்கீதாவை கரம் பிடித்தார் விஜய். திருமணத்திற்கு பின்னரும் விஜயின் சொந்த காஸ்டியூம் டிசைனராகவும் மாறிவிட்டார் சங்கீதா. மனைவி வந்த பின்னர் குஷி, ஃப்ரெண்ட்ஸ், யூத், பிரியமானவளே என வரிசையாக ஹிட் படங்களை கொடுக்க தொடங்கினார் விஜய். அதிலும் 2005ஆம் ஆண்டு விஜய் நடிப்பில் வெளியான கில்லி திரைப்படம் விஜயை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றது. அப்படத்தை தமிழ்நாடே கொண்டாடி தீர்த்தது. சொல்லப்போனால் சிறு குழந்தைகள் கூட விஜயின் ரசிகர்களாகவே மாற ஆரம்பித்தனர் அப்படத்தில் மூலம்தான். கில்லி பட விஜயின் திரை சரித்திரத்தையே மாற்றியதோடு அவருக்கு நிரந்தர இடத்தையும் பெற்று தந்தது. ரஜினிக்கு பின் ரூபாய் 100 கோடி வசூல் செய்த முதல் தமிழ் ஹீரோ விஜய்தான்.
திறமையாக டான்ஸ் ஆடும் தென்னிந்திய ஹீரோக்களில் விஜய் முதன்மையானவர் என மற்ற ஹீரோக்களின் ரசிகர்கள் கூட ஒப்புக்கொள்வார்கள். நடனம் நடிகருக்கு முக்கியம் என்றாலும் சக நடிகர்கள் பலரும் முயற்சிக்காத காலகட்டத்திலேயே சொந்த குரலில் பாடத் தொடங்கினார் விஜய். தற்போது வரை லியோவில் நான் ரெடிதான் வரவா, கோட் படத்தில் விசில் போடு என அந்த காந்த குரல் ரசிகர்களை ஈர்த்து கொண்டே இருக்கிறது. நடிகர் விஜய் காதலுக்கு மரியாதை மற்றும் திருப்பாச்சி ஆகிய திரைப்படங்களுக்காக தமிழ்நாடு அரசின் விருதினை 2 முறை பெற்றிருக்கிறார் விஜய். இப்படி ரசிகர்களின் மனம் கவர்ந்த ஹீரோவாக வலம் வரும் விஜய் இன்று ஒரு படத்துக்கு ரூபாய் 200 கோடி வரை சம்பளம் வாங்கி வருகிறார். அதுமட்டுமின்றி தமிழ் சினிமாவில் பணக்கார நடிகராக வலம் வரும் விஜய் சமீபத்தில் போர்ப்ஸ் இதழ் வெளியிட்ட பட்டியலின் படி ரூபாய் 474 கோடி சொத்துக்களுக்கு சொந்தக்காரராகவும் இருக்கிறார். ரஜினி, கமல், அஜித் போன்ற நடிகர்களுக்கு விஜயை விட கம்மியான சொத்துக்களே உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.